வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஜூலை 10ஆம் தேதி அன்று வாக்குப்பதிவு நடக்குது. ஜூலை 13ஆம் தேதி அன்று வாக்கு எண்ணிக்கை நடந்து அன்னைக்கு வந்து முடிவு தெரியும். அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் யார் அப்படிங்கிறது விரைவில் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ஒரு 2 நாட்களுக்கு முன்பு வந்தது. அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் யார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி உறவுகள் மத்தியில ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தது. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் யார் அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே தருமபுரி தொகுதியில போட்டியிட்ட மருத்துவர் அபிநயா அவர்கள் தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேட்பாளரா நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. சரிங்க நண்பர்களே, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு மிக ஒரு முக்கியமான இடைத்தேர்தல். அதாவது நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறிய பிறகு சந்திக்கும் முதல் தேர்தல், முதல் இடைத்தேர்தல். இந்த தேர்தலில் நமது நாம் தமிழர் கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சாதிக்கணும். அதாவது ஏற்கனவே 8 விழுக்காடு வாங்கியிருக்கோம். இந்த தேர்தலை நம்ம வெற்றி பெற அளவுக்கு மிக கடுமையான உழைப்பை கொண்டு கொடுக்கணும். இதற்கு நம்ம வெற்றிக்கு முதல் அடிப்படை என்ன தேவை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நிதி பொருளாதாரம் தான் தேவை. அந்த வகையில நமது கட்சி உறவுகள் நிதி தங்களால் முடிந்த ஒரு நிதியை வந்து சிறு சிறு நிதி பங்களிப்பை வந்து கொடுத்து அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களப்பணிக்கு வந்து ஒரு உங்களுடைய பங்களிப்பை அளிக்குமாறு நான் வந்து வேண்டிக்கிறேன். சரி, நான் முதல்ல உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு முன்னே நான் என்ன செய்ய போறேன், எனது பங்களிப்பு என்ன அப்படிங்கிறதையும் நான் முதல்ல தெரிவிச்சிடுறேன். எனது சார்பாக ஒரு 1000 ரூபாயை வந்து இந்த இடைத்தேர்தல் நிதிக்காக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணியிருக்கேன். விரைவில் சில நாட்கள்ல, இன்னும் ஓரிரு நாட்கள்ல வந்து அந்த நிதியை வந்து நான் கொடுத்துட்டு அதை வந்து எப்படி கொடுக்கணும், எந்த வங்கி கணக்கில் செலுத்தணும் அப்படிங்கிற விவரங்களை வந்து அடுத்து வர காணொலியில் உங்களுக்கு இந்த தகவலை தெரிவிக்கிறேன். அதனால இந்த காணொலியை பெறக்கூடிய உறவுகள் நீங்களும் உங்களால் முடிந்த ஒரு சிறு நிதி பங்களிப்பை வந்து இந்த இடைத்தேர்தலுக்காக நீங்களும் கொடுங்க. ஏன்னா நிதி இருந்தால் தான் நம்ம வந்து சிறப்பாக களப்பணி செய்ய முடியும். அதனால கட்சி உறவுகள் நீங்களும் உங்களால் முடிந்த வரைக்கும் நீங்க உதவி செய்யுங்க. மருத்துவர் அபிநயா அவர்கள் வந்து நமது கட்சி உறவுகிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. அந்த காணொலி பதிவை இணைக்கிறேன், அதையும் கேளுங்க.
வருகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதுக்கு வந்து தமிழ்நாட்டு முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் அடிப்படை உறுப்பினர்கள் முதற்கொண்டு இங்கு வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பங்கு கொடுத்தா நம்ம மிகப்பெரிய வெற்றி அடையலாம். ஏன்னா கட்சி அங்கீகாரம் பெற்றதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய முதல் தேர்தல், இந்தியாவே நம்மளை வந்து அப்படியே உற்று நோக்கிட்டு இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்க, நாடாளுமன்ற தேர்தல்லயே நம்ம வந்து அந்த 30 லட்சம் வாக்குகளை வாங்க மாட்டோம்னு தான் சவால் விட்டாங்க. ஏன்னா இது நாடாளுமன்ற தேர்தல், அதை சஸ்டெயின் பண்ணிட்டாலே அது மிகப்பெரிய சாதனைலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அதை சஸ்டெயின் பண்ணி அதை விட 5 லட்சம் வாக்குகள் அதிகமா வாங்கியிருக்கோம்னா இப்ப எவ்வளவு பெரிய சாதனை நம்ம பண்ணிருக்கோன்றத ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பலனா இப்போ நம்மளை விமர்சிக்கிறவங்களே டெபாசிட் வாங்கல, ஒரு எம்எல்ஏ கூட இல்ல, ஒரு கவுன்சிலர் கூட இல்ல அப்படின்றாங்க. அப்ப அந்த கணக்கை துவங்குறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா நான் நினைக்கிறேன். அதனால விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வந்து ஒரு 5 நாள் தங்கியிருந்து, 2 நாள் தங்கியிருந்து, 10 நாள் தங்கியிருந்து, அப்பதான் அந்த சுழற்சி முறையில வந்து நம்ம மக்கள்லாம் இயங்க முடியும். ஒரே பேட்ச் ஆஃப் டீம் வந்து ஒரு 10 நாள், 15 நாள், 30 நாள் தங்குறதுன்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஈரோடு இடைத்தேர்தலையும் நம்ம அதுதான் சந்திச்சோம். ஆட்கள் வந்து வராங்க, ஆனா 2 நாள்லயே போயிடுறாங்க.
இப்ப வேற பேட்ச் மாத்தலான்னும் போது திரும்ப அந்த ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அதனால அவங்களே கண்டினியூ ஆடுற மாதிரி இருந்தது. அதனால கொஞ்சம் பெண்களா கூட இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட பங்கை வந்து கொடுக்கும் பட்சத்துல இது ஒரு வெற்றியாவே மாத்தலாம், இல்ல மாத்தியே ஆகணும், வேற வழி இல்லை. மக்கள்கிட்ட வந்து முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, இவங்கெல்லாம் பெரிய கட்சி இல்ல, இவங்கெல்லாம் ஜெயிக்க போற கட்சி இல்ல, அதனால நம்ம எதுக்கு இவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற. ஆனா நம்ம நிரூபிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கணக்கு தொடங்க வேண்டியதுதான் வேலை. மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, பரவாயில்ல நம்ம இவ்வளவு புறக்கணிச்சோம், இவ்வளவு தூக்கி போட்டோம், நம்மளாம் இது வரைக்கும் ஓட்டு போட்டதே இல்ல, அப்படி இருந்தாலும் இவங்க மாநில அங்கீகாரம் வாங்கிட்டாங்க அப்படின்னும் போது இப்ப நம்ம பரப்புரையே வேற ஸ்டைல்ல இருக்கும். நீங்க இன்னும் பலம் சேர்த்தீங்கன்னா வெற்றியே வந்துடலாமா? இத்தனை நாள் வந்து நீங்க இதெல்லாம் ஒரு கட்சியா நினைச்சீங்க, ஆனா இப்ப ஒரு கட்சியா மாறிட்டோம். இப்ப கொஞ்சம் நீங்க தூக்கிட்டீங்கன்னா போதும், நாங்க வெற்றி பெற்று வந்துடலான்ற ஒரு ஆசை அவங்க கிட்ட கொண்டு வந்து, புரிதலை கொண்டு வந்து நம்ம மக்களிடம் நெருங்கி போய் பழகும் பட்சத்துல இது கண்டிப்பா விக்கிரவாண்டி நமக்கான ஒரு தொகுதியா இருக்கும். அது மக்கள் நாம் தமிழர் கட்சி உறவுகள் நினைச்சா 100க்கு 100 அது சாதகமா இருக்கும், அதை மாத்தலாம். அதனால மக்கள் எல்லாருமே வந்து அண்ணனோட கை கோர்த்து நம் இன மீட்சிக்காக போராடணும், அதுல பங்கெடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன்.